ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே பொன்னியுமே இருந்துக்கிட்டு பிரீத்தி பண்ணுற வேலையெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக கோவமாகறாங்க. சொல்லப்போனால் அவங்க மனசுல இந்த விஷயத்தை வச்சுக்க அவங்களுக்குமே பிடிக்கல. அதனால சக்தியுமே அங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறம் டேரெக்டாக பிரீத்தி கிட்ட பேசுறதுக்காக அங்கே கரெக்டாக அவங்க பக்கத்தில் போகிறாங்க. அங்கே பக்கத்தில் போயிட்டு இந்த மாதிரி பிரீத்தி நீங்கள் பண்ணுற விஷயம் சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு இப்போ எந்த விஷயத்தை கண்டுபிடிச்சான்னு தெரியலையே, இப்போ இவ்வளோ சமாளிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெனாவட்டா அவங்களுமே திரும்பி சொல்லுங்க பொன்னி, என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பொன்னியுமே இருந்துக்கிட்டு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா, நீங்க பண்ற விஷயம் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாம நீங்க சக்தி கூட பழகுற விஷயம் எனக்கு பிடிக்கவே இல்லை. சொல்லப்போனா நீங்க எந்த ஒரு இன்டர்ன்ஷிப்போட பழகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நான் இப்பதான் முழுமையா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துட்டு ஒருவேளை கண்டுபிடிச்சிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டவுட்டோட யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் பிரீத்தியுமே எப்பவும் போல ஆக்டிங் போற மாதிரி என்ன பொண்ணு சொல்றீங்க, நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல, எதா இருந்தாலும் டேரக்டா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே பொண்ணியுமே இருந்துகிட்டு இந்த மாதிரி சக்தி பார்க்காதப்ப அவங்களோட காஃபி கப் எடுத்து நீங்க காஃபி குடிக்க ட்ரை பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துட்டு நான் தெரியாம தான் பொண்ணு பண்ணேன், நான் தெரிஞ்சு நான் அதை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே இந்த பக்கம் எனக்கு என்ன என்னென்ன முட்டாள் மாதிரி தெரியுது உங்களுக்கு, சொல்ல போனா யார் எந்த மாதிரி எடுக்கிறாங்க எந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி என்னால் பார்த்து கூட கண்டுபிடிக்க முடியாதா, நீங்க எந்த மாதிரியான ஒரு எண்ணத்துல அதை எடுத்தீங்க அப்படிங்கிறத நான் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாம நீங்க பண்ற விஷயங்கள் ஒண்ணு கூட சரி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் பிரீத்தியுமே இங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, ஆமா எனக்கு சக்தி மேல இன்னுமே லவ் இருக்கு, அதுக்கு என்ன பண்ணலான்றீங்க, நீங்க வந்து எங்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி உள்ள வந்துட்டீங்கன்னா உங்களுக்காக நான் சக்தியை விட்டு கொடுத்துட்டு நான் இந்த இடத்த விட்டு போயிடணுமா, அப்படிலாம் முடியாது, சக்தி அடையிற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு நான் நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட இந்த பக்கம் வந்து பொண்ணுக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்ட உடனே தான் இந்த பக்கம் பொண்ணுக்குமே தெரியுது, அப்ப இந்த அளவுக்கு இவ்வளவு எண்ணத்தோட தான் இந்த மாதிரி இருந்திருக்காங்க இந்த வீட்டுல அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப கரெக்டா இந்த பக்கம் பொண்ணையுமே இருந்துகிட்டு அப்ப நீங்க இன்னுமே சக்தியை நீங்க விரும்பிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரியான ஒரு கேவலமான செயலை செய்யறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு, அது மட்டும் இல்லாம சக்தி வந்து என்னோட கணவர், எனக்கும் அவருக்கு இப்ப திருமணம் ஆயிடுச்சு, இந்த டைம்ல நீங்க வந்து அவரை விரும்புறேன், அவரை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, அந்த அளவுக்கு நீங்க என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துட்டு பயங்கரமா ரைஸ் ஆயிட்டு, என்ன நான் முட்டாளா, நீங்க தான் என்ன முட்டாளாக்கிட்டீங்க, எல்லாரும் முன்னாடி நடிக்கிற மாதிரி என்கிட்ட நடிக்காதீங்க, என் சக்தி என்கிட்ட இருந்து பிரிச்சது மட்டும் இல்லாம இப்ப நீங்க வாழ்ற வாழ்க்கையை பார்த்து நான் வந்து பொறாமப்பட வேண்டியதா இருக்கு, ஆனா இன்னுமே சக்திக்கு என் மேல வந்து அன்பு இருக்க தான் செய்யுது, அந்த அன்பை கண்டிப்பா வெளியில கொண்டு வந்து நானும் சக்தியும் ஒன்னா சேருவோம், உங்களை டைவர்ஸ் பண்ணி இந்த வீட்டை விட்டு நான் அடிச்சு துரத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பொண்ணையுமே இருந்துகிட்டு நீங்க பேசுற விஷயத்த எல்லாத்தையுமே நான் சக்தி கிட்ட சொல்றது கூட எனக்கு மனசு வரல, ஏன் தெரியுமா, அந்த விஷயத்த அவங்க கிட்ட சொன்னேன் அப்படின்னா அடுத்த நிமிஷமே நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியில போற நிலைமை வரும், சரி உங்களோட நிலைமையை நான் பார்த்து தான் இந்த விஷயத்த நான் வந்து எதுவுமே சொல்லாம இருக்கேன், ஆனா நீங்க இப்படிப்பட்ட ஒரு இன்டர்ன்ஷிப்ல இருந்துகிட்டு என்னையே இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவேன்னு சொல்றீங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, எப்பவும் போலே சாதாரணமா இருக்கிற பொண்ணு மாதிரி தெரியுதா, என் கணவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து பிரீத்தியுமே இருந்துகிட்டு இவ பார்க்க தான் இப்படி பேசுவா, கண்டிப்பா இவகிட்ட கொஞ்சம் நம்ம மிரட்டி பேசணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் இறங்கி போயிருவா அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க பொன்னி, நான் ஒன்னும் சும்மா ஒன்னும் உங்ககிட்ட பேசல, கண்டிப்பா சக்திக்கு என் மேல இன்னுமே இன்டர்ன்ஷிப் இருக்க தான் செய்யுது, சொல்லப்போனா அவர் இன்னுமே என்ன விரும்பிக்கிட்டு தான் இருக்காரு, அந்த விஷயத்தை பயன்படுத்தி நான் இப்பவே என்னோட காயை நகர்த்தினேன் அப்படின்னா நீங்க கூடிய சீக்கிரத்துல அந்த வீட்டை விட்டு வெளியில போற மாதிரி இருக்கும், உங்களுக்கு அப்பதான் அதுதான் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்பவே சொல்லுங்க, நான் அதை பண்ணி காட்டட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியுமே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்க பொண்ணுக்குமே தன்னோட மனசுல லைட்டா கொஞ்சம் பயம் வர ஆரம்பிக்குது. சொல்லப்போனா சக்தியுமே இந்த விஷயத்துல அவருமே தாங்கிட்ட இன்னுமே ஒரு கணவனா நடந்துக்காம இருக்காரு, நாம மட்டும்தான் அவர் எப்பவுமே கணவனா பாத்துக்கிட்டு இருக்கோம், அவர் இன்னுமே வந்து என்ன மனைவியை ஏத்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே மனசளவுல யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் சைலண்ட் ஆக்குறாங்க. ஆனா அதே நேரத்துல அங்க கரெக்டா கார்த்தியுமே அந்த விஷயத்த கேட்டுறாரு. கேட்டுட்டு சபாஸ் பிரீத்தி, சொல்லப்போனா இந்த விஷயத்த நான் உன் வாயில சொல்லணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு நாளா நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த பக்கம் பிரீத்தியுமே ரொம்ப பதட்டப்பட்டுட்டு என்னாச்சு, இல்ல நான் என்ன சொல்லையே, எதுவும் சொல்லையே, பொண்ணு தான் சம்மந்தம் இல்லாம என் மேல பழி போட்டுட்டு இருக்காங்க, நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உளர ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே இந்த பக்கம் கார்த்திகை இருந்துட்டு, பிரீத்தி நான் இந்த வீட்டுக்குள்ள வரும்போது என்னோட மிஷின் என்னன்னு தெரியும், என் மிஷினுக்கு தடையா இருக்கிறது யாருன்னு எனக்கு தெரியும், அதனால கண்டிப்பா நான் உங்களை தான் ஃபாலோ பண்ணுவேன், நீங்க யாரு, உங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்க, நீங்க எதுக்காக இந்த வீட்டுல இருக்கீங்கிற விஷயத்த மொத்தமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், பட் இருந்தாலும் அதை உங்க வாயால சொல்ல வைக்கிறது தான் எனக்கு அருமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியுமே நடந்த விஷயத்த எல்லாமே பேச ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் இங்க பொன்னிக்குமே புரிய வருது. அப்ப கார்த்தியுமே இந்த பக்கம் பிரீத்தி கிட்ட விளையாட்டா பேசல, அவங்க கிட்ட பேசின விஷயங்கள்லாம் வச்சு ஆல்ரெடி அவங்க எப்படி அவங்க எதுக்காக இந்த வீட்டுல இருக்காங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அதே சேம் டைம்ல இந்த பக்கம் கார்த்தி இருந்துட்டு, பொன்னி நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, சக்தி மனசுல என்ன இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும், ஆனா அதை நான் சொல்ல மாட்டேன், அதை அவனே சொல்ல வைப்பேன், கவலைப்படாதீங்க, நான் அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னிக்கிட்டேயுமே சொல்றாங்க. பொன்னியுமே அதை கேட்ட உடனே கொஞ்சம் அழுகை நிறுத்தினாலும் இன்னுமே சக்தியை நினைச்சு கொஞ்சம் மனசுல பயந்துட்டு தான் இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் கார்த்தியை இருந்துட்டு, இங்க பாருங்க பிரீத்தி, நீங்க மனசுல நினைச்சிட்டு இருக்க மாதிரி இன்னுமே வந்து சக்தி உங்களை லவ் பண்ணலாம் ஆரம்பிக்கல, சொல்லப்போனா நீங்க அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தடையா இருக்கீங்க, உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புனாலே போதும் ஆட்டோமேட்டிக்கா பொண்ணு சக்தி ஒண்ணு சேருவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனால நான் என்ன பண்ணணும்னு நினைச்சனோ அதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவருமே ரொம்ப தெனாவட்டா பேசிட்டு இருக்காரு. அப்ப யதார்த்தமா இந்த பக்கம் சக்தியுமே அங்க வரும்போது, என்னாச்சுடா பிரீத்தி கிட்ட என்னடா இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப இந்த பக்கம் கார்த்திக்குமே இருந்துட்டு, ஓ பிரீத்தியா, பிரீத்தினா யாரு, உன்னோட முன்னாள் காதலியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் அதை கேட்டோன்னு இங்க சக்தியுமே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. ஏன்டா பொண்ணியை வச்சுட்டு பேசுற விஷயமாடா இது, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தை பத்தி எல்லாம் பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியுமே சத்தம் போட வராரு. அதே நேரத்துல கார்த்தியுமே இருந்துட்டு, சரிப்பா நான் ஒன்னும் சத்தம் போடல, உன்னோட அருமை மேடம், அதாவது உங்களோட முன்னாள் காதலி தான் வந்து நிறைய விஷயத்த இந்த மாதிரி பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தாங்க, அது எல்லாத்தையுமே நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், நீ வேணா இந்த மொபைல்ல பாரு, அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ எதை பேசுவேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு மொபைல்ல பிரீத்தி பேசுனதை வீடியோ எடுத்ததை போட்டு காட்டுறாரு. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் சக்திக்கு பயங்கரமா கோபம் வர ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம பிரீத்தி எவ்வளவு மனதைரியத்தோட இந்த மாதிரி பொண்ணியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவேன், கண்டிப்பா நான் சக்தி கூட சேர்ந்து வாழ்வேன், உங்களை டைவர்ஸ் பண்ண வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அந்த கோபத்தோட இந்த பக்கம் பிரீத்தி கிட்ட போய் பலார்னு ஒரு அற வைக்கிறாங்க. அப்ப பிரீத்தியுமே என்ன பண்றதுன்னு தெரியாம பயங்கரமா கதி கலங்கி கீழே விழுந்துடுறாங்க. அந்த நேரம் கரெக்டா சந்திரசேகர் ஜெயா வீட்டுல இருக்க எல்லாருமே வராங்க. அப்ப இந்த பக்கம் ஜெயாவுமே இருந்துட்டு, என்னடா சக்தி பண்ணிட்டு இருக்க, ஒரு பொண்ணை இந்த மாதிரி கை நீட்டி அடிக்கிறது தப்புடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த வீடியோவை கரெக்டா கார்த்தியுமே ஜெயா கிட்ட காட்டுறாரு. இதை பார்த்த ஜெயாவுமே ஒரு நிமிஷம் பயங்கரமா ஸ்டன் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் சக்தியுமே இருந்துட்டு, யார் சொன்னா பொன்னி நானும் இன்னும் ஒன்னா சேர்ந்து வாழலன்னு சொல்லிட்டு, சொல்லப்போனா பொன்னியை நான் ரொம்ப விரும்புறேன், அந்த விஷயத்த நான் பொண்ணுகிட்ட சொல்லணுங்கிறதுக்காக எவ்வளவு ட்ரை பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த பக்கம் பொண்ணியுமே இருந்துட்டு, அப்ப சக்தி இந்த விஷயத்த பேசுறதுக்காக தான் நம்ம கிட்ட மூணு நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல பிரீத்தியுமே இருந்துட்டு, இங்க பாரு சக்தி, இந்த மாதிரி வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் இருக்காங்கிறதுக்காக நீ நாடகம் பண்ணாத, எனக்கு தெரியும் நீ கண்டிப்பா இன்னுமே என் மேல லவ்ல இருக்கான்னு எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல இருக்கவங்க இந்த மாதிரி பொண்ணு உங்ககிட்ட கல்யாணம் பண்ணி வச்சதுனால நீ ஒரு கட்டாயத்தினாலதான் பொண்ணு கூட வாழ்ந்துட்டு இருக்குங்கிறது எனக்கு தெரியும், அதனால இப்பவே அதை எல்லாத்தையும் உடச்சி ஏறி கண்டிப்பா கண்டிப்பா நீ நானும் ஒன்னா சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுச்சுவேஷன்லயும் அவங்க ரொம்ப முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதை கேட்டுட்டு இருக்க சக்தியுமே இருந்துட்டு டேரக்டா பொண்ணிக்கிட்டே போயிட்டு, இங்க பாரு பொன்னி, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, சொல்லப்போனா இதை நான் பிரீத்திக்காக சொல்லணும்னு நினைக்கல, இந்த விஷயத்த மூணு நாளா உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு சொல்றதுக்கு உண்டான சரியான சுச்சுவேஷன் கிடைக்கல. அதை விட முக்கியமா நேற்று நைட்டு இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணுன்ற முடிவோட இருந்தேன். ஆனா அந்த விஷயத்த கூட இந்த பிரீத்தி தான் கெடுத்துட்டாங்க. ஆனா இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணிக்கிட்டேயுமே நான் உங்களை ரொம்ப லவ் பண்றேன், என்னோட வாழ்நாள் ஃபுல்லா நீங்க நீங்க என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ப்ரப்போஸ் பண்றாரு. ஆனா இதை கேட்ட பிரீத்தியுமே இருந்துட்டு இன்னுமே பொன்னியை ஹர்ட் பண்றதுக்காக, நீ என்ன வேணாலும் நினைச்சுக்க பொன்னி, ஆனா கண்டிப்பா சக்தி என் மேலதான் லவ்ல இருக்கான், ஏதோ உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு இருக்க சக்திக்குமே பயங்கரமா டென்ஷன் ஆகுது. உடனே எதை பத்தியுமே யோசிக்காம அந்த பொண்ணையுமே ஹக் பண்ணி, நான் சொல்றதை நம்பு பொன்னி, தயவு செஞ்சு நான் உன்னை மட்டும் தான் லவ் பண்றேன், என் மனசுல இருந்த எல்லாரையுமே நான் தூக்கி எறிஞ்சிட்டேன், எனக்கு நீ மட்டும் தான் வேணும், என் வாழ்க்கை ஃபுல்லா நீ தான் என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எமோஷன் ஆகி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் பிரீத்தியுமே பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, என்ன சக்தி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அப்ப நான் உனக்கு வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே இந்த பக்கம் சக்தியுமே திரும்பி பிரீத்தியை பார்த்து முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தியுமே பேச ஆரம்பிக்கிறாரு. பிரீத்தி, நீங்க என்னென்ன பண்ணாலும் இதுக்கு மேல ஒண்ணுமே பலிக்காது. சொல்லப்போனா அங்க பொன்னியும் சக்தியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, இதுக்கு மேல யார் நினைச்சாலும் பிரிக்க முடியாது. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு வழியை பாருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஜெயா கிட்ட ஒரு நாடகம் போட்டு இருந்தீங்களே, அந்த ஒரு நாடகத்தையும் நான் உடைச்சு வச்சிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டேரக்டா ஜெயா கிட்ட இன்னொரு வீடியோவும் காட்டுறாங்க. சொல்லப்போனா அந்த வீடியோல இந்த மாதிரி பிரீத்தி தன்னோட அப்பா அம்மாவோட ஹாஸ்பிட்டல்ல இருந்தது. அது மட்டும் இல்லாம இப்ப பிரீத்தியோட அப்பா அம்மா எங்க இருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த பக்கம் வந்து ஜெயா கிட்ட காட்டுறாரு கார்த்தியுமே. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் ஜெயாக்குமே பயங்கரமா டென்ஷன் ஆகுது. அப்ப இவ்வளவு நாளா என்னை ஏமாத்தி தான் இந்த வீட்டுல இருந்திருக்க, அது மட்டும் இல்லாம சக்தி மேல ஒரு தப்பான பார்வையினாலதான் இன்னுமே நீ இந்த வீட்டுல இருந்துகிட்டு இருக்க, இதுக்கு மேல நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, முதல்ல வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் பிரீத்தியோட கழுத்தை பிடிச்சி வெளியில இழுத்துட்டு போறாங்க. அதே நேரத்துல ஜெயாவுமே இருந்துகிட்டு, நான் உன்னை என்னோட பொண்ணு மாதிரி பார்த்தேன், ஆனா என்னையே கடைசியில ஏமாத்திட்ட பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோபத்தோட இந்த பக்கம் பிரீத்தியை வெளியில இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா பிரீத்தியுமே வெளியில போற அந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் பொன்னையும் சக்தியும் பார்த்து கண்டிப்பா உங்களை நிம்மதியா வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோடய சொல்லிக்கிட்டு அங்கிருந்து வெளியில போறாங்க. சொல்லப்போனா இதுக்கு மேல வெளியில போன பிரீத்தியுமே என்ன பண்ண போறாங்க, அது மட்டும் இல்லாம இனிமேல் வந்து பொன்னி சக்தி ஒன்னா தான் வாழ்வாங்களா அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், see you. இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.